அவையோர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நடுவராகிய உங்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். இப்போல்லாம் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா சமையல் குறிப்பு போடுறாங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க தானே? அந்த சமையல் குறிப்பில் பார்த்தோன்னா லைக்ஸ் பிச்சுக்கும், கமெண்ட்ஸ் அள்ளிக்கும், அதே மாதிரி தான் இருக்கும். அதே வந்து அந்த வீடியோ போடுறாங்க பாருங்க, அவங்க வீட்டில் இருக்கவங்க எதையும் பாராட்டி இருக்க மாட்டாங்க. அதே அவன் கற்பனையில் பண்ணியிருப்பான் பாருங்க, அந்த வீடியோவில் பார்த்து கற்பனையாக பண்ணி அவன் ரசிச்சிருப்பான். ஐயோ மேடம் உங்களோட வீடியோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நான் லைக் பண்ணேன், அந்த மாதிரிலாம் வர போடுவான். அதே வந்து இந்த காந்திஜி காலத்தில் 4G mobile இருந்தால் எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அவர் சோஷியல் மீடியாவில் போய் பேசியிருந்தாரு வைங்களேன், அவர் வந்து பேசாத ஒன்று எடுத்து தலைப்பாக போட்டிருப்பாங்க, காந்திஜி வந்தார் கிழி கிழி என கிழித்தார், பங்கம் பண்ணுகிறார் அப்படின்வாங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தோன்னா அதில் வீடியோவில் அவர் பேசுனது அப்ராணியாக பேசியிருப்பாரு, உள்ள இருக்க கண்டென்ட்டுக்கும் தலைப்புக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருந்திருக்கும். அதே நெக்ஸ்ட் இந்த ஜல்லிக்கட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஜல்லிக்கட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மெரினால நடந்துச்சு. அப்போ வந்து எப்படின்னா அதை சோஷியல் மீடியாவில் போட்டு மொத்தமாக ட்ரெண்டிங் ஆக்குனாங்க. இந்த ஜல்லிக்கட்டு எல்லாம் இவ்வளோ நடந்துச்சு, அவ்வளோ பரபரப்பாக்குனாங்க அப்படி இப்படின்னாங்க. அதே இப்போ நம்ம மெரினாக்கு போய் பாருங்களேன், ஒரு குடும்பத்தோட 10 பேராக போகிறோம். சரி சுண்டல் வாங்கி சாப்பிட்றதுக்கு ஒரு சுண்டல் கடையில் போய் நிற்கிறோன்னா அதில் கூட்டமாக நிற்கிறோம், ஒரு 10 பேர் நிற்கிறோன்னா அதுக்குள்ளே வந்துடுவாங்க போலீஸ், நீங்கள் என்னடா போராட்டம் பண்ண கிளம்பி வந்துடுறீங்களா அப்படின்னு. சுண்டல் சாப்பிட நினச்சி குத்தமாங்க. இந்த கொரோனா டைம்ல ஆன்லைன் கிளாஸ்ல வச்சாங்கன்னு சொன்னாங்க. ஆன்லைன் கிளாஸ்ல உண்மையா சொல்லுங்க, யார் யார் தெளிவாக படிச்சீங்கன்னு? யாருமே படிச்சிருக்க மாட்டோம். அதே அந்த கொரோனா முடிச்சுட்டு ஆன்லைன் கிளாஸ்ல இருந்து இப்போ கேட்க வராங்க டீச்சர் வந்து, என்னடா படிச்சீங்க ஆன்லைன் கிளாஸ்லன்னு. இல்லை டீச்சர் நாங்கெல்லாம் கொரோனா பேட்ச் அப்படின்னு திமிரா வர சொல்லிக்கிறாங்க. அது காலேஜ் படிக்கிற பையன் ஒருத்தன் இருக்கான், இல்லை காலையில வந்து சாப்பிட உட்காடுறான், அவன் தட்டில் வந்து இட்லி கொண்டாந்து வைக்கிறாங்க அவங்க அம்மா. அவன் என்ன பண்றான், ஃபோனை நோண்டிட்டே இருக்கான், வாட்ஸ்அப்பில் தள்ளிட்டு பார்த்துட்டு அதே தான் இருக்கான். அவங்க அம்மா என்ன பண்றாங்க, டென்ஷன் ஆகி அந்த இட்லியை கொண்டு போய் நாய்க்கு கொண்டு போய் வச்சிடுறாங்க. அவன் என்ன நினச்சிட்டான், கடைசியில் தட்டை பார்க்கும்போது தட்டில் இட்லி இல்லை. அவங்க அம்மா பக்கத்தில் கொண்டு போய் வச்சுதான் அவன் கவனிக்கல, ஃபோனையே நோண்டிட்டு பார்த்துட்டு தான் இருக்கான். அது அந்த நாய் என்ன பண்ணுது, அந்த நாய் வந்து சிற்றறிவு ஜீவன் தானே, அதுக்கு வந்து தொழில்நுட்பம் தெரியாது, வாட்ஸ்அப் தெரியாது, இன்ஸ்டாகிராம் தெரியாது, சாப்பிட்டு வச்ச இட்லியே சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. அதே இன்னொருத்தன் இருக்கான் பாருங்க அவங்க வீட்டில், அவனுக்கு என்ன, நம்ம இப்பெல்லாம் அந்த கருத்து என்ன சொல்ல வரேன்னா, தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்ச நம்மளால நிம்மதியாக சாப்பிட கூட முடியல, ஆனால் அந்த தொழில்நுட்பமே தெரியாத நாய் நிம்மதியாக சாப்பிட்டு போகுதுங்க. இப்பெல்லாம் என் பக்கத்து வீட்டு பையனை ஒருத்தனை கேட்டேன், டேய் சரிடா தம்பி நீ பெரிய ஆனனா என்னடா ஆக போற அப்படின்னு கேட்டேன். அவன் என்ன சொன்னான், ஆர்மியில சேர போறேன் அப்படின்னா. சரி குழந்தை ஏதோ சொல்லுது, ஆர்மியில பெருசா ஏதோ ஒரு பொசிஷன்ல வருவான் அப்படின்னு கேட்டா, ஓவி ஆர்மி பிடிஎஸ் ஆர்மிங்கிறான். இந்த ஆர்மியில போய் சேர்ந்து என்னடா பண்ண போறீங்க? உண்மையான போய் ஆர்மியில போய் சேர்ந்து சோல்ஜர் ஆகுடான்னா ஓவியாக்கு ஆர்மி வச்சுட்டு ஃபேன் பேஜ் கிரியேட் பண்ண போறானுங்களாம். இந்த கூகுள் சொன்னாங்க, இது வந்து ஒரு திறந்தவெளி பல்கலைக்கழகம் தாங்க. எல்லாருக்கும் எதுக்கு தேடினாலும் வந்து கிடைக்கும். நீங்க வந்து நல்லது தேடினாலும் கிடைக்கும், கெட்டது தேடினாலும் கிடைக்கும். நம்ம எது சர்ச் பண்றோமோ அதுக்கான விடை அது கொடுக்குது. அதுக்கு வந்து நல்லது எது கெட்டது எதுன்னு அதுக்கு தெரியாது. அதே வந்து இப்போ நம்ம ஆசிரியர்களுக்கோ இல்லைன்னா பெற்றோர்களுக்கோ பாருங்க, அவங்க எது நம்மளுக்கு நல்லதோ, நம்ம வளர்ச்சிக்கு எது நல்லதோ அதை மட்டும் தான் அவங்க கொடுப்பாங்க. 1000 கம்ப்யூட்டர் வந்தாலும் ஒரு ஆசானுக்கு ஈடா அனுப்புவாங்க.
இப்போ முன்னாடிலாம் வந்து நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா இந்த கொலை கொள்ளைன்னு வரும் பார்த்தீங்களா? அப்போல்லாம் அவங்களோட ஏஜ் பாருங்க, வயசு எவ்வளோ இருந்திருக்கும், 45, 38, 50 அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போல்லாம் எப்படி இருக்கு? 16, 18, 15 எல்லாம் மாணவ பருவங்கள் இருக்கிற பசங்க மட்டும்தான் இருக்காங்க. இதெல்லாம் எதை பார்த்து கெட்டு போகிறாங்க? இந்த ஃபோனில் சோஷியல் மீடியா பார்த்து பார்த்து தானே கெட்டு போகிறாங்க. அதே ஸ்மார்ட் ஃபோனுக்கு ஏன் ஸ்மார்ட் ஃபோன்னு பேர் வந்துச்சு சொல்லுங்க பார்ப்போம். யாருக்கா தெரியுமா? நடுவர் அவர்களே, உங்களுக்கு?
நிஜமா தெரியாதுங்க, சொல்லிடுங்க.
ஏன்னா ஸ்மார்ட்டாக வந்து நம்மளை தப்பு பண்ண வைக்குமா. இந்த ஸ்மார்ட் ஃபோன்லாம் முன்னாடி நம்ம கீபேட் ஃபோன் வச்சுருப்போம் பார்த்தீங்களா? அந்த நம்பர் டயல் பண்ணுறது மாதிரி தான் இருக்கும். அதில் என்ன பண்ணுவோம், கால் பேசுவோம், இந்த மெசேஜ் அனுப்புறது, அதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதே இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்ததுலேருந்து பாருங்கள், எது எது நம்ம பார்க்கக்கூடாதோ கேட்கக்கூடாதோ அந்த மாதிரி தான் நம்ம இப்போ கற்றுக்கிட்டு இருக்கோம். அதே முன்னாடிலாம் வந்து க்ரைம் ரேட் இருக்காது. அந்த ஃபோனு கீபேட் ஃபோன் யூஸ் பண்ணும்போது க்ரைம் ரேட் எதுவும் இல்லாமல் இருந்துச்சு. இப்போல்லாம் என்னடானா அது ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறவனுக்கு தான் நிறைய தெரியுது. இப்போ சின்ன சின்ன பசங்களை போய் கேட்டு பாருங்களேன், குட்டி பையனெல்லாம் போய் கேட்டால் நான் என்னடா பண்ணுற ஃபோன், ஏன்னா ரீல்ஸ் பார்க்குறேன்னுவான். இந்த வயசில் பார்க்குற வயசு இதுவா அது? நெக்ஸ்ட் இப்போல்லாம் 12 மணி நேரம்லாம் இப்போ எப்படின்னா 12 மணிக்கு ஆனால் பேய் வந்துடும்னு சொன்ன காலம் போய் 12 மணி ஆனால் நெட் பேக் காலி ஆயிடுது, தீந்துற இதுதான் இப்போ இருக்குது. அது
கரெக்டா சொல்லியிருக்காங்கப்பா.
இல்லை ஒரு சந்தோஷம் வேற, 1.5 GB net update ஆயிடுச்சுங்க அப்படிங்கிறாங்க. இந்த விஷயம். நெக்ஸ்ட் இப்போலாம் சமூக வலைத்தளங்கள்ல வந்து சின்ன சின்ன பசங்களாம் ரீல்ஸ் போடுறாங்க நடுவர் அவர்களே. அதில் வந்து 12 வயசு பையன் வந்து போட்டிருக்கான். அவனுக்கு வந்து ஒரு 7500 ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கான்.
ஆமா,
சரி, அவன் புதுசாக ஓப்பன் பண்ண பேஜில் அப்படி என்னடா அவ்வளோ சாதனை படிச்சிருக்கான் அந்த சின்ன பையன் போய் பார்த்தா, அவன் அந்த வயசுல என்னென்ன பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணக்கூடாதோ கேட்கக்கூடாதோ வாயை சிரிச்சு நடனம் ஆடி ரீல்ஸ் போட்டிருக்கான். இல்லை கொடுமை என்னன்னா, அவனை விட ஒரு வயசு பெரிய பொண்ணை பார்த்து டூயட் சாங் வேற, அதை 7 லட்சம் பேர் லைக் வேற பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம சமூகத்துல அவ்வளோ பேர் வேலை இல்லாம வெட்டியா இருக்காங்கங்க. ஒரு
அதுக்குதான் சொல்லியிருக்காங்க, ஆண் என்ன பெண் என்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் ஓர் என்னன்னு போட்டுருக்காங்க ரீல்ஸ். இதுல என்ன இருக்கு?
இப்போ 5வது படிக்கிற ஒரு பையன் இருக்கான். அவன் வந்து தனியா எங்க போனாலுமே அவனை கொண்டு வந்து கொண்டு வந்து வீட்டுல விட்டுறாங்களாம். சரி என்னடா காரணம் அப்படின்னு பார்த்தா அவன் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சு போயிருக்கான். நம்ம வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, சும்மாவா இருப்பாங்க? வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்டேட்டஸ் போடுவாங்க, இந்த புகைப்படத்தில் இருந்தவரை கண்டால் இந்த முகவரியில் கொண்டு வந்து விட்டு விடுவோம் அப்படின்னாங்க. அதுல என்ன பண்ணா அந்த பையன் காணாம போனது 2 வருஷத்துக்கு முன்னாடி, ஆனா இன்னமும் கொண்டு வந்து கொண்டு வந்து வீட்டுல விட்டுட்டு இருக்காங்களாம். இதுல என்ன தெரியுதா வாட்ஸ்அப் எத்தனை லட்சத்துல வந்து போகுதுன்னு. ஒருத்தன் வந்து மெசேஜ் பண்றான் ஃப்ரெண்டுக்கு, டே நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்டா அப்படின்றான். அதுக்கு அவன் சொல்றான், நீ தற்கொலைனா பண்ணிக்க, தூக்கனா மாட்டிக்க, எனக்கு பண்ண மெசேஜ் டெலிட் பண்ணிட்டு நீ போய் மாட்டிக்கோடா அப்படிங்கிறான். இந்த ஃபேஸ்புக்லலாம் இப்போ வந்து நம்ம எங்கே போனாலும் சரி, கடைக்கு போனாலும் சரி, வெளியே போனாலும், டூருக்கு போனாலும் I'm going to Goa, I'm going to Dubai அப்படின்லாம் ஒரு போஸ்ட் வேற போட்டு போடுறோம். நம்ம போட்டு போயிட்டா அவன் திருட வருவான், யா I'm coming அப்படின்ட்டு அவன் வந்துடுவான்.
இந்த போஸ்டர்ஸ்லாம் வந்து பார்த்துருக்கீங்களா? நிறைய வந்து தப்பு தப்பாக இந்த போஸ்டர்ஸ்லாம் வந்து வெளியிடுறாங்க. அந்த செயலிகள் வந்ததுனால என்னென்ன ஆகுது? நிறைய வந்து தீங்கு தான் வந்து விளைவிக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து தல அஜித் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன செய்தார் தெரியுமா அப்படின்ட்டு போடுறாங்க. ஆனால் அதில் வந்து எப்படின்னா அவர் வந்து என்ன பண்ணாரு தெரியுமா அந்த மாதிரி போடுறாங்க. ஆனால் அதில் வந்து எப்படி அவங்க அந்த உள்ள கண்டென்ட் என்ன இருக்கும்? அவர் வந்தார், சாப்பிட்டாரு, கையை கழுவினாரு, போனாரு, இவ்வளோதான் இருக்கும். ஆனால் அவன் என்ன பண்ணுவான், தலைப்பில் அவர் வந்தார், இது என்னென்ன செய்தா தெரியுமா, நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்படுவீர்கள் அப்படின்னா நம்ம அந்த ஆர்வத்தில் உள்ளே போய் பார்க்குறோம். உள்ளே பார்த்தா ஒன்றுமே இருக்காது. இந்த மாதிரி பொய்யா வந்து கிரியேட் பண்ணுறதுலாம் தேவையாங்க. அப்புறம் இந்த ப்ளூ வேல் கேம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளூ வேல் கேமால எவ்வளோ பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதில் வந்து சின்ன சின்ன பசங்க தான் எல்லாமே வந்து மாணவ பருவங்கள் உள்ள பசங்க தான் வந்து ப்ளூ வேல்ல இந்த சிக்கி தவிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதே வந்து ரம்மி கேம், இதெல்லாம் வந்து நல்லதுக்கா சொல்லுங்க. இந்த கேம்லாம் வர்றது ரம்மி கேம்ல எப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம உள்ள போறோம், ஓகே எல்லாம் காசு வருது வருதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அதில் போய் ஜாயின் பண்ணி நல்லா விளையாட ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில வந்து அதில் அவங்களோட வீட்டில் இருக்கவங்களும் சேர்ந்து தானே கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு. இதில் வந்து எப்படின்னா இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து எப்பவுமே வந்து நம்ம தான் கட்டுப்படுத்தணும். அது வந்து நம்மள கட்டுப்படுத்தக்கூடாது. அளவுக்கு மிஞ்சினால் வந்து எதுவுமே அமிர்தமும் நஞ்சு தான். நடுவர் அவர்களே, நீங்கள் வந்து எங்கள் பக்கம் தான் தீர்ப்பு அளிப்பீங்கன்னு உறுதியாக நம்புகிறேன்.